தேனி NRT நகரில் உள்ள கம்மவார் சங்க மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் மார்ச் 1ஆம் தேதி காலை 9 மணி முதல் மாலை 4:30 மணி வரை நடைபெற்றது. 250க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றதில் 70க்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா, தேனி கம்மவார் சங்க கல்வி நிறுவனங்கள், ஈக்வட்டாஸ் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவ் ட்ரஸ்ட் இணைந்து தேனி NRT நகரில் செயல்பட்டு வரும் கம்மவார் சங்க மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மாபெரும் இலவச வேலைவாய்ப்பு முகாம் நடத்தியது. இந்த முகாமிற்கு தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா மாநில தலைவர் ராமசுப்பிரமணி, மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன், மாநில பொருளாளர் குமரேசன் உள்ளிட்டோர் தலைமை வகிக்க தேனி மாவட்ட ஆரிய வைசிய மகாசபா மாவட்ட தலைவர் தண்டாயுதபாணி, மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், முன்னாள் மாநில தலைவர் கஸ்தூரிரங்கன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க ஜாப் உத்சவ் திட்டத்தின் தலைவர்கள் சதீஷ் பாபு, சமுத்ரா ராஜ்குமார், சிவக்குமார் உள்ளிட்டோர் இந்த வேலைவாய்ப்பு முகாமிற்கான முன்னேற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் ஏற்பாடுகள் அனைத்தும் ஒருங்கிணைப்பாளர் சேகர் சிறப்பாக செய்திருந்தார். நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் 50க்கும் மேற்பட்ட தமிழகத்தின் தலைசிறந்த நிறுவனங்கள் கலந்து கொண்டன. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 250க்கும் மேற்பட்டோர் வேலை நாடுனர்கள் பங்கேற்றனர். இவர்களில் 70க்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. கம்மவார் சங்க தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு ஆரிய வைசிய இளைஞரணி மாநில தலைவர் ராஜேஷ் குப்தா, செயலாளர் மகாதேவன், பொருளாளர் நாககார்த்திக், ஈக்வட்டாஸ் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவ் ட்ரஸ்ட் நிர்வாகி ஞானசேகரன், தேனி வாசவி கிளப் தலைவர் சரவணன், செயலாளர் பாலநடராஜன், பொருளாளர் இந்திரஜித், வாசவி கிளப் வனிதா தலைவி ஷர்மிளா, பொருளாளர் Vaishnavi, Vasavi club joint PRO Swathi Sri, Andipatti Vasavi club தலைவி மைத்ரேயி, முன்னாள் தலைவர்கள் லால் பகதூர் சாஸ்திரி, சத்யநாராயணன், ராம்குமார், நாகராஜன், சரவணன், நாகராஜ், கார்த்திக், DPO Srividya Balaji மற்றும் ஆண்டிப்பட்டி வாசவி கிளப் நிர்வாகிகள், தமிழ்நாடு ஆரிய வைசிய மகிழா விபாக் மாவட்ட தலைவி லதா மணிகண்டன், செயலாளர் சியா மகாலட்சுமி, பொருளாளர் சாகித்யா உள்ளிட்ட நிர்வாகிகள், 50க்கும் மேற்பட்ட நிறுவனத்தார் மற்றும் வேலை நாடுனர்கள்.